கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சோழி பிரசன்ன வாக்கில் எது போல வாக்கு வருகிறது, உங்களுடைய முன்னோர்களும் உங்களுடைய குல தெய்வங்களும் என்ன சொல்லுகின்றது அப்படிங்கிறத ஒரு பொது பலனாக இப்போ நம்ம பார்க்கலாம். தாயே உலக தெய்வங்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. ஆஹா, அற்புதமான வாக்கு. ஒரு பெருங்கொண்ட உயர்வு உங்க வீட்டில் காத்திருக்கு. தொழிலில் வெற்றி, ஊரில் வெற்றி, வெளிநாடுகளில் வெற்றி. அப்போ பிரம்மாண்டமான வெற்றி கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குலதெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக நின்று உயர்வான சிந்தனை, உயர்வான செலவு, உயர்வான நிகழ்ச்சி, பெருமை வருகின்ற நேரம், புகழும் வருகின்ற நேரம். இந்த நேரத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நல்ல வாக்காக வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் கன்னிராசி அன்புள்ளங்கள் திருமண பேச்சு செய்யலாம், வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கலாம், வியாபாரத்துக்கு இந்த நேரத்தில் முயற்சி எடுத்து நீங்கள் முழுமையாக மனதை செலுத்தலாம். ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற தொழிலில் புது ஒப்பந்தம் போடலாம். இதெல்லாம் பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு லாபமாக வந்து சேரப்போகிறது அப்படின்னு இந்த நேரத்தில் வருது. அப்போ கன்னிராசிக்காரங்க என்ன மாதிரியான ஏற்றம்? இடம் மாற்றி போகலாம், தொழில் மாற்றி போகலாம், ஊர் மாற்றி போகலாம். மாற்றங்களால் ஒரு பிரம்மாண்டமான உயர்வு உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்கு. இப்போ உயர்வு வருதுன்னா ஒருவர் வர வேண்டும், தொழில் பிரம்மாண்டம் விரிவுபடுத்த வேண்டும். அப்போ உயர்வு, ஒரு பெருமையான உயர்வு காத்திருக்கிறது. குலதெய்வங்கள் உங்கள் வீட்டிலையும் உங்கள் தொழிலையும் காத்து நிற்கிறது. உங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட் பண்ணக்கூடிய காலமும் வரும். அப்போ நண்பர்களை நீங்கள் எப்படி சேர்க்கணும்? கன்னிராசிக்காரங்க கூட்டு சேர்த்தால் தடகாரியங்கள் நிமிர்ந்து போகும்.
நீண்ட நாளாக தடப்பட்ட காரியங்கள் எல்லாம் விலகி போகும் கன்னிராசிக்காராளுக்கு. அப்போ உங்களுடைய கூட்டு சேரக்கூடிய நபர்கள் ஒரு இடத்துக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நீங்கள் சென் செல்லக்கூடிய நேரம் ஏற்பட்டால் அப்போ கூட வரக்கூடிய நபர் கடகராசியாக இருந்தால் நீங்கள் போகின்ற காரியம் முழுமையாக வெற்றி பெறும். மற்றபடி தொழிலில் மாற்றம், வீடு மாற்றம், இடமாற்றம், இது மட்டும் இல்லை, தொழிலில் வியாபார மாற்றம் ஏற்பட போகுது. நீங்கள் நினைக்கலாம் கன்னிராசிக்காரங்க கணக்கு தொழில், எழுதுகின்ற தொழில், கவிதை தொழில், படைப்பாற்றல் தொழில், இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நபர்களெல்லாம் மிகப்பெரிய வெற்றி, வருமானம், லாபம். பேச்சு துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காராளுக்கும் வெற்றி மேலே வெற்றி. நீங்கள் இங்கே எங்கே கவனமாக இருக்கணும்? கண்கள் இரு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். தொண்டை, மூக்கு இது மாதிரியான இடங்களில் சில நபர்களுக்கு தொந்தரவு ஏற்பட காரணம் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, வழிபாட்டு தெய்வங்களிலே காவல் தெய்வங்களாக வந்து போகிற தெய்வங்கள் குறுக்கே வந்து நிற்கின்றது. இந்த காவல் தெய்வங்கள் குறுக்கே வருகின்ற காரணத்தினால கன்னிராசி அன்பர்களுக்கு இதுபோல கண் பிரச்சனை, மூக்கு பிரச்சனை, தொண்டை பிரச்சனை வருவதற்கு உண்டான காரணிகள் தெரிகிறது. அதனாலே கன்னிராசி அன்புள்ளங்கள் கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் தெய்வ பிரசன்ன வாக்கில் கேட்டுக்கிறேன். ஏன்னா பிரசன்ன வாக்கு கேட்கும்போது ஒரு தனியான நிகழ்ச்சிக்கு நம்ம பார்க்குறோம். ஒரு பொது பலனாக பார்க்கும்போது தெய்வங்களும் உங்களுடைய முன்னோர்களும் தான் முன்னின்று பேச வேண்டும். அப்படி இருக்கிறதுனால கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உயர்வான வெற்றி, ஒரு உயர்வு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புகழ்ச்சி, ஒரு மரியாதை, இதெல்லாம் கன்னிராசிக்கு உண்டு. அப்போ அது மாதிரியான முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்தீர்களோ உங்களுக்கெல்லாம் நல்ல காலம் வந்துவிட்டது. அதை மனதில் நிறுத்தி அதற்கு தகுந்த செயல்பாடுகளை செய்து வெற்றி மேலே வெற்றி நீங்கள் பெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை வந்து சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.